ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم. إنك لمن المرسلين على صراط مستقيم. تنزيل العزيز الحكيم. لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون. إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين. وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين. إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون. وإن كل لما جميع لدينا محضرون. السلام عليكم ورحمة الله وبركاته.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். இந்த விழாவில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு நிலை எல்லா உலகில் நிலையான அமல்கள். அன்பான தாய்மார்களே, பெற்றோர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், ஆதம் நபி அவர்களின் மகன்களின் வரலாறுகளை மக்களுக்கு சொல்லி காமியுங்கள் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான். அதில் உள்ள படிப்பினைகளையும் கூறி காமியுங்கள் என்று கூறுகிறான். இந்த உலகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்து பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் எந்த நிகழ்வுகளாக இருந்தாலும், எந்த சம்பவங்களாக இருந்தாலும், எந்த வரலாறுகளாக இருந்தாலும் அதில் மக்களுக்கு படிப்பினை இருக்கிறது. உதாரணமாக சொன்னால் சுனாமியை பார்த்திருக்கிறோம், பூகம்பங்களை பார்த்திருக்கிறோம், கொரோனாவை பார்த்திருக்கிறோம். பல ஆயிரம் மக்கள் இறந்து போனார்கள். ஏன், சென்ற வருடம் கூட ஆகஸ்ட் மாதம் கேரளாவில் வயநாட்டில் ஒரு கிராமமே மண் சரிவால் அழிந்து போனது. ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து போனார்கள். இதை நாம் பார்க்கவில்லையா? இதில் இருந்து விலக வேண்டிய விஷயம், இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை. ஆனால் நாம் நமக்காக ஒரு சில விஷயங்களை வைத்துக் கொள்ள வேண்டும். அன்றாட வாழ்வில் ஏதாவது தினசரி நல்ல அமல்களை செய்வது, இப்படி ஏதாவது ஒரு நிலையான அமல்களை நாம் நமக்காக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி, நாம் செய்யக்கூடிய விஷயம் கம்மி, செய்யக்கூடிய நேரம் குறைவு, ஆனால் செய்பவர்கள் அதிகம் இல்லை. இதுதான் ஒவ்வொரு தொழுகைக்கும் பின்னால் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்று கூறுவது. இதுதான் அல்லாஹ்வை திக்ர் செய்வதாகும். அலி ரலியல்லாஹு அன்ஹுவிடம் கேட்கப்பட்டது, இந்த உலகில் சக்தி வாய்ந்தது எது? அல்லாஹ் பூமியை படைத்தான், பூமி ஆடிக்கொண்டிருந்தது. பூமி ஆடாமல் இருக்க அல்லாஹ் மலைகளை படைத்தான். அப்போ மலைகள் தான் சக்தி வாய்ந்ததா? இல்லை இல்லை, மலைகளையும் உடைத்து தூள் தூளாகும் இரும்பு இருக்கிறது. அப்போ இரும்பு தான் சக்தி வாய்ந்ததா? இல்லை, இரும்பையும் முறுக்கக்கூடிய நெருப்பு இருக்கிறது. அப்போ நெருப்பு தான் சக்தி வாய்ந்ததா? இல்லை இல்லை, நெருப்பையும் அணைக்கக்கூடிய தண்ணீர் இருக்கிறது. அப்போ தண்ணீர் தான் சக்தி வாய்ந்ததா? இல்லை இல்லை, இப்படியே கேட்டுக்கொண்டே போகிறார்கள். இறுதியில் அனைவரையும் நினைத்து கவலைப்படுகிறோமே, அந்த கவலை தான் சக்தி வாய்ந்ததா? இல்லை இல்லை, கவலையை போக்கக்கூடிய திக்ரு அல்லாஹ்வுடைய திக்ரு தான் இந்த உலகில் சக்தி வாய்ந்ததாகவும் சிறந்ததாகவும் திகழ்கிறது. நாம் ஒவ்வொரு நாளும் திக்ரு செய்ய வேண்டும். நமக்கு வாய்ப்பு கிடைத்தால் ஒரு நாளைக்கு நானூத்தி ஐம்பது தடவை இந்த திக்கரை ஓதினால் அல்லாஹ் நமக்கு மூன்று பாக்கியங்களை தருகிறான். ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல் வா நிஅமல் மௌலா வா நிஅமல் நசீர். இந்த திக்கரை நாம் நானூத்தி ஐம்பது தடவை ஓதினால் அல்லாஹ் நமக்கு மூன்று பாக்கியங்களை தருகிறான். ஒன்னாவது, அல்லாஹ்வின் அருட்கொடை நியமத்துகள் நம்மை தேடி வரும். அல்லாஹ் இரண்டாவது, அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை நியமத்துகள் எந்த குறைபாடும் எந்த பாதிப்பும் வராது. மூன்றாவது, அல்லாஹ்வின் பொருத்தம் கிடைக்கும். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு நாளைக்கு கூறினார்கள், சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹஃபீஃபதானி அலல் லிசான் சஹீலதானி பில் மீசான் ஹபீபதானி அலல் ரஹ்மான். நாவில் சொல்வதற்கு லேசான வார்த்தை, நாளை கியாமத்து நாளில் மீசான் தெராசில் எடையை அதிகரிக்கும் வார்த்தை. அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான வார்த்தை சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அலீம். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒரு நாளைக்கு நூறு தடவை சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி என்று ஓதுவாரோ அவருடைய பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ் கூறுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அன்பான தாய்மார்களே, பெற்றோர்களே, பெரியோர்களே, என் தோழிகளே, தோழர்களே, அஜர்குமார்களே, உஸ்தாதுகளே, எல்லாரும் கவனமாக கேளுங்கள். இந்த உலக வாழ்க்கை எப்படிப்பட்டது தெரியுமா? இந்த உலக வாழ்க்கை மிகவும் குறுகியது. ஆனால் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் ஆயிரம் வருடம் வாழப்போகிறோம், இந்த உலகை கட்டி ஆளப்போகிறோம் என்று. அப்படியெல்லாம் இல்லை. இந்த உலக வாழ்க்கை மிகவும் குறுகிய கால, கொஞ்ச நேர வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை அல்லாஹ்வுக்கு பிடித்தமான முறையில் வாழ்ந்து இரு உலகிலும் வெற்றி பெற அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன். சுபஹான ரப்பில் ஆலமீன். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.